தேன்மொழி, நீ இப்போ பிளஸ் டூல முதல்ல வந்து அதிகமா மார்க் வாங்கியிருக்க. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதோட எல்லா காலேஜ்லயும் உனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு சீட் கொடுக்கையில எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்குமா. நான் வணங்குற அந்த வெங்கடாஜலபதிக்கு தான் நன்றி சொல்லணும் என தன் புடவையை தோய்த்து போட்டுக்கொண்டே சொன்னாள் அம்மா. தேன்மொழியை படிக்க வைப்பதே ஒரு குறியாக இருந்தாள் பார்வதி. அதற்காக அவள் வேலை செய்யும் சூப்பர் மார்க்கெட்டில் சீட்டு போட்டு ஃபீஸ் கட்டி எப்படியோ பிளஸ் டூ வரை கொண்டு வந்து விட்டாள். தேன்மொழிக்கும் தன் அம்மா படும் கஷ்டங்களை காண ஒரு பெரிய வைராக்கியமே மனதில் வளர்ந்தது. எப்படியாவது நன்றாக படித்து வேலைக்கு போய் அம்மாவை வீட்டில் ராணி மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டும். அம்மா இந்த வேகாத வெயிலில் ஸ்டோரில் நின்று வேலை செய்வதை காண அவளுக்கு அழுகையாக வரும். அம்மா பாரேன், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்னை இந்த ஸ்டோருக்கே அதிபதியாக்கி காட்டுறேன் பாரு என்பாள் அடிக்கடி. சிரித்துக் கொள்வாள் பார்வதி. எப்படியும் ஒரு கிராஜுவேஷன் முடித்து வேலையில் சேர்ந்தாளானால் அவளை கட்டி கொடுப்பதே தன் கடமை என்பது போல நினைத்து வந்தாள் அவள். தேன்மொழி நல்ல காலேஜ் கிடைத்து ஜம் என காலேஜ் செல்வதை கண்கொட்டாமல் பார்ப்பாள் பார்வதி. தன்னோடு வேலை செய்யும் பெண்களிடம் அவளை பற்றி, என் பொண்ணுமா தேன்மொழின்னு பேரு, கஷ்டப்பட்டு காலேஜில் சேர்த்து விட்டுட்டேன் என சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வாள். தேன்மொழிக்கு காலேஜ் செல்லும் போது பல வாலிப பசங்கள் கண்ணில் பட்டாலும் தன் அம்மாவை ஒரு வழிக்கு கொண்டு வராமல் காதல் கத்தரிக்காய் என தான் செல்லக்கூடாது என மிகவும் தீர்மானமாக இருந்தாள். அதனால் அவளுக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் தன் அம்மாவுக்காக ஒரு விஷயம் கூட வெளியே காட்டிக்கொள்ளாமல் படித்தாள். பார்வதிக்கு இதற்கு இடையில் அவள் வேலை பார்த்து வந்த சூப்பர் மார்க்கெட் ஒரு செயின் ஸ்டோர்ஸ் என்பதால் எங்கெங்கோ மாற்றி மாற்றி போட மிகவும் கஷ்டப்பட்டுதான் வேலை பார்த்து வந்தாள். அப்படி ஒரு நாள் வேலை பார்த்துவிட்டு வரும்போது தேன்மொழியை கேட்டு ஒரு பையன் அவளிடமே வந்து பெண் கேட்க, எவ்வளவு தைரியண்டா உனக்கு, என் தேன்மொழிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய இடத்துல தாண்டா கட்டி கொடுப்பேன், உன்ன மாதிரி ஊதாரி பசங்களுக்கு என் தேன்மொழி கேக்குதா என விரட்டி விட்டாள். இதை பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி தேன்மொழியிடம் சொல்ல தேன்மொழி அம்மாவை கடிந்து கொண்டாள். ஏம்மா கண்ட பசங்க கிட்டையும் வாய விடுற, அவனுங்க என்ன பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்து தேன்மொழி ஐஏஎஸ்ன்னு கலாய்க்கிறான் கலாய்க்கிறானுங்க என சொல்லி வேதனைப்பட்டாள். தேன்மொழி அப்படி இப்படி என கடைசி வருடம் படித்து கொண்டிருந்தாள். என்னதான் ஸ்காலர்ஷிப்பில் படித்தாலும் எக்ஸ்ட்ரா கிளாஸ், கோச்சிங் கிளாஸ் எல்லாவற்றுக்கும் பார்வதியின் சம்பாத்தியம்தான் தேவைப்பட்டது. பால் மாறாமல் பார்வதி அவளுக்கு தேவையான புத்தகம், கோச்சிங் கிளாஸ் என அனைத்திற்கும் காசு கொடுத்தாள். அவளை ஏமாற்றாமல் தன் உடலில் வேலை செய்யும் ஹார்மோன்களை தாண்டி தேன்மொழியும் வேலைக்கான பரீட்சைகளை ஒவ்வொன்றாக எழுத ஒரே நேரத்தில் அவளுக்கு மூன்று வேலைகள் வந்தன. எதை எடுப்பது எதை விடுப்பது என திணறிக் கொண்டிருந்த சமயம் அம்மா வேலை பார்த்த சூப்பர் ஸ்டோரின் உரிமையாளர் தான் தன்னுடைய பெண்ணிடம் அறிமுகப்படுத்தி சரியான வேலையை தேர்ந்தெடுக்க உதவினாள்.
ரொம்ப நன்றிங்க என சொல்லிய பார்வதியின் முகத்தில் அன்றுதான் ஒரு கம்பீரத்தையும் நம்பிக்கையையும் கண்டாள் தேன்மொழி. அவள் வேலைக்கு செல்லும் முதல் நாள் தடபுடலாக அக்கம் பக்கத்தவர்களுக்கெல்லாம் விருந்து வைத்தாள் பார்வதி. தேன்மொழியை வேலைக்கு அனுப்பிவிட்டு தினமும் தானும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்த போது, தேன்மொழியே, இனி நீ வேலைக்கெல்லாம் போவேண்டாமா என்றாள். ஓடின காலும் பாடின வாயும் நிக்காதடி என சொல்லியே பார்வதி சென்று வந்தாள். ஒரு நாள் ஸ்டோரிலேயே நிலை குலைந்து உட்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தார்கள். அங்கே தேன்மொழி வந்து அவளை காணும் முன்னேயே கண்ணை மூடினாள் பார்வதி. இன்னும் ஒரு வாரத்தில் சம்பளம் வாங்கி அம்மா கை நிறைய கொடுக்க வேண்டும் என நினைத்த தேன்மொழிக்கு வாழ்க்கையிலேயே முதல் ஏமாற்றமாக அவள் அம்மாவின் இறப்பு இருந்தது. வாழ்க்கையையே வெறுத்தாள். யாருக்காக இத்தனை நாள் வாழ்ந்தாளோ அவளே போய்விட்டாளே என இந்த உலகத்தின் மீதே அவளுக்கு வெறுப்பானது. அப்போதுதான் அவளுக்கு அவள் வேலை செய்யும் ஆபீஸில் பிரியா என்னும் நல்ல சிநேகிதி வாய்த்தாள். அவள் சிரிக்க சிரிக்க பேசுவாள். மதிய நேரத்தில் அவளோடு உணவு உண்ணும் போது அவளது கனத்த இதயம் கொஞ்சம் லேசாகும். இருவரும் சிறிது நாட்களுக்குள்ளாகவே மிகவும் நெருக்கமாயினர். பிரியா தான் தங்கும் விடுதியில் தன்னோடு வந்து விடும்படி தேன்மொழியை வற்புறுத்த, அவளும் இனியும் தான் தன் வீட்டில் தனியே வாழ முடியாது என முடிவு செய்து ஆபீஸ் பக்கத்திலேயே இருக்கும் விடுதியில் பிரியாவுடன் சேர்ந்து கொண்டாள். இருவரும் சனி ஞாயிறானால் படத்துக்கு போவது, எக்ஸிபிஷனுக்கு போய் ஒரே மாதிரியாக ட்ரெஸ் வாங்கி மாட்டிக்கொண்டு அழகு பார்ப்பது என மிகவும் நெருக்கமாயினர். அவ்வப்போது இப்போது தன் கையில் இவ்வளவு பணம் பிறழ்கிறது, ஆனால் தனக்காக கஷ்டப்பட்ட அம்மா இல்லையே என பொறுமுவாள் தேன்மொழி. அப்போதெல்லாம் அவளுக்கு ஆறுதலாக அவள் தோழி பிரியாதான் அவளுக்கு தோள் கொடுக்கும் துணையாவாள். பிரியா தேன்மொழி என்றால் அவர்கள் ஆபீஸில் தெரியாதவர்களே கிடையாது. ஒரு ட்ரிப் ஏற்பாடு செய்தால் கூட இருவருமே சேர்ந்து ஒன்றாக நடத்தி கொடுப்பார்கள். பிரியா இல்லாமல் தேன்மொழியால் இயங்கவே முடியாது என்ற அளவுக்கு இருவருக்குள்ளும் அப்படி ஒரு நெருக்கமானது. தேன்மொழியின் அம்மாவின் நினைவு நாள் வர அம்மாவின் கைக்கு வளையல் வாங்கி தருவதாக சொல்லி தான் ஒரு கிராம் தங்கம் கூட தான் வாங்கி கொடுக்க கொடுப்பினை இல்லாது போனதே என்றும், என் அம்மாவுக்காக நான் எதுவுமே செய்யலையே, ஒரு வாய் சோறு என்னால போட முடியாம போச்சே என்றும் தேன்மொழி மிகவும் அழுதாள். அம்மாவை நினைத்து தேன்மொழிக்கு உடல் நலம் குறைவானது. அவளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து பக்கத்தில் இருந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள் பிரியா. பிரியாவின் அன்பில் கரைந்தே போனாள் தேன்மொழி. தன் தனிமைக்கு ஒரு தோழியாய் பிரியாவின் தோழமை அவளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஒரு முறை பிரியாவை பெண் பார்த்துவிட்டு சென்ற ஒருவனிடம் இருந்து தேன்மொழி காப்பாற்றியதே ஒரு கதை. அவளை மேட்ரிமோனியல் வழியாக தொடர்பு கொண்டு பார்த்துவிட்டு பிடித்திருக்கு என்று சென்றவன் அதே போல பல பெண்களிடம் விளையாடியதை சமூக வலைத்தளம் மூலம் தேன்மொழிதான் தன் இன்வெஸ்டிகேட்டிங் மூளையால் கண்டுபிடித்து போலீசிடம் காட்டிக் கொடுத்தாள். அதன் பின் பிரியாவும் யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்ற குழப்பத்தில் திருமணமே வேண்டாம் என சொல்லி தட்டி கழித்து கொண்டே இருந்தாள்.
தேன்மொழிக்கும் அவள் சொந்தங்கள் மூலமாக பல வரன்கள் வர ஒவ்வொன்றாக தட்டி கழித்து இறுதியில் தனக்கேற்ற ஒரு வரனை தேடி சரி என்றாள். பாலா தேன்மொழிக்கு ஏற்றவனாக இருப்பதாக பல முறை சந்தித்து பேசி பிரியா தேன்மொழி இருவருமே ஒப்புக்கொண்டனர். பாலா முதலில் பிரியா தேன்மொழியோடு அனைத்து விஷயங்களுக்கும் கூடவே வருவதை விரும்பினான். திருமணத்துக்காக எதை செய்தாலும் மூவருமே சேர்ந்து செய்தனர். இரண்டு பேர் கொண்ட தோழமையில் மூன்றாவதாக வந்தால் two is company, three is crowd என்பார்கள் ஆங்கிலத்தில். அதுபோல திருமணத்துக்கு சில மாதங்கள் இருக்கும் முன்பே பிரியா எதில் தலையிட்டாலும் பாலாவுக்கு பிடிக்காமல் போனது. எதற்கெடுத்தாலும் அவள் ஏன் மூக்கை நுழைக்கிறாள் என எண்ணினாள். அதனால் தேன்மொழிக்கும் பாலாவுக்கும் அடிக்கடி பிரச்சனை வரவே பிரியா இதை புரிந்து கொண்டு விலக ஆரம்பித்தாள். இதை தெரிந்து கொண்ட தேன்மொழி தோழியா வரப்போகும் தோழியா அல்லது வரப்போகும் கணவனா என்பது போன்ற ஒரு நிலைக்கு பல கட்டங்களில் தள்ளப்பட்டாள். ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம் என ஒரு ஞாயிற்றுக்கிழமை மூவரும் புறப்பட்டார்கள். சரியாக உள்ளே கடைக்கு நுழையும் போது பாலா தனக்கு ஆபீஸிலிருந்து ஒரு முக்கியமான கால் வந்திருப்பதாகவும் ட்ரெஸ்ஸை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என புறப்பட்டான். தேன்மொழிக்கோ அன்றே அந்த ரிசப்ஷன் ட்ரெஸ்ஸை வாங்கிவிட வேண்டும், இல்லையெனில் பிரியாவால் தன்னோடு இன்னொரு முறை வர முடியாதே என்ற இக்கட்டான சூழ்நிலை வரவே, சரி நாமே வாங்கி விடுவோம், பிறகு பாலாவிடம் சொல்லிக் கொள்ளலாம் என இருவருமாக சேர்ந்து அவளுக்கு ஒரு அழகான லெஹங்காவும் பிரியாவுக்கு துணை பெண்ணுக்கே உரிய ஒரு சிம்பிளான லெஹங்காவையும் வாங்கி அவரவர் ரூமுக்கு சென்றனர். அன்று இரவே பாலா போன் செய்து இந்த விஷயம் அறிந்து தேன்மொழியிடம், என்ன நான் இல்லாம வாங்கிட்ட போல, அப்போ உனக்கு பிரியாதான் ரொம்ப முக்கியமா என கேட்க, தேன்மொழியும் ஆமா, என் அம்மா போனப்புறம் எனக்கு தோள் கொடுக்க அவ ஒருத்தி தான் இருக்கா, அவ இல்லாம எதுவுமே என்னால ஆகாது என கண்டிப்பாக கூறிவிட, அதற்கு பிறகு பாலா அவளிடம் ஒரு வாரம் பேசவில்லை. பிரியாவுக்கும் இது தெரிய வர, தேமு நான் சொல்றதை கேளு, ஆம்பளைங்களுக்கு ஒரு மாதிரி பொசசிவ் குணம் உண்டுடி, அது பாலாவுக்கும் இருக்குன்னு தெரியுது, அதனால என்னை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு நீ அவர் தோள்ல தொத்திக்கணும்டி, அதுதானே உலக வழக்கமும் கூட, புரிஞ்சுக்கோடி என சொல்ல இருவரும் அன்று மதிய உணவு வேளையில் கண்கள் கலங்கினர். பிரியாவின் கைகளை பிடித்து தேன்மொழி அழ, அங்கே அந்த நட்பில் திருமணம் கணவர் என்கிற உறவின் வருகையால் விரிசல் தானே வந்தது. அதற்கு பிறகு பிரியா சிறிது சிறிதாக பாலாவோடு சேர்ந்து தேன்மொழி எங்கு போனாலும் அவர்களோடு போவதை தவிர்த்தாள். ஒருவாறாக பாலா தேன்மொழி திருமணம் நன்றாக நடந்தது. முதல் விருந்தாக பிரியா தன் தோழிக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் விருந்து கொடுத்தாள். விருந்துக்கு மூவரும் இன்னும் சில ஆபீஸ் நண்பர்களும் சென்றாலும் பிரியாவின் அந்த படாடோபமான விருந்தை பாலா அவ்வளவாக ரசிக்கவில்லை என்பதை தேன்மொழி புரிந்து கொண்டாள். பிறகு அவர்கள் தனி குடித்தனம் போக பிரியாவை அடிக்கடி வீட்டுக்கு வரவழைத்து சமையல் செய்து பரிமாறுவாள் தேன்மொழி.
தன் அம்மாவுக்குத்தான் தன்னால் அதை செய்ய முடியவில்லை, அட்லீஸ்ட் தன் தோழிக்காவது அப்படி தான் விரும்பியபடி செய்ய வேண்டும் என நினைத்த தேன்மொழியின் எண்ணத்தில் மண்ணை போட்டான் பாலா. அவள் வீட்டுக்கு வருவதே பிடிக்கவில்லை என்றும் இத்தனை வயதாகியும் ஏன் இன்னும் திருமணமாகாமல் சுற்றி கொண்டிருக்கிறாள் எனவும் அவளை பற்றி கன்னா பின்னாவென கமெண்ட் அடிக்க ஆரம்பித்தான். அதோடு அவள் அவர்கள் வீட்டுக்கு வந்தால் சரியான ஓமன் இல்லை என்றும் ஏதோ கண்படுவது போல நடக்கிறது எனவும் சொல்லி தேன்மொழியையும் நம்ப வைக்க முயற்சி செய்தான். அவள் வருகையை பிடிக்காமல் இவன் ஏதேதோ உளர ஆரம்பித்து விட்டதை உணர்ந்த தேன்மொழி தானே பிரியாவை அவாய்ட் செய்ய ஆரம்பித்தாள். அவர்கள் தினம் தினம் பார்த்து கொள்வது என்பது வாரத்துக்கு ஒரு முறை என மாறி, பிறகு மாதம் ஒரு முறை என ஆகி, பிறகு ஓ வருடத்துக்கு ஒரு முறை என காணாமல் போய் இப்போது பிரியா எங்கிருக்கிறாள் என்றே தெரியாத அளவுக்கு தேன்மொழி தன் குடும்பம் தன் பிள்ளைகள் என மூழ்கி போய்விட்டாள். இடையே பிரியாவும் வேறு வேலை தேடிக்கொண்டு அமெரிக்கா போனாள். பிறகு என்ன ஆனாள் என்று இருவரிடமும் டச் இல்லாமல் போனது. எப்போதாவது ஞாபகம் வந்தால் அவள் நம்பரை எடுத்து அழுத்தினால் அது மாற்றப்பட்டது தெரிந்தது. சமூக வலைத்தளங்களில் தேடினாலும் பிரியாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிறு வயதில் தான் ஏழ்மையாய் ஒரு சின்ன குடித்தனத்தில் இருந்தாள். அம்மாவோடு பணத்திற்கு கஷ்டப்பட்டாள். பணம் கையில் புரளும்போது அவள் அம்மா அவளை விட்டுச் சென்றாள். தனிமை அவளை வாட்டும் போது சிறந்த தோழியாக பிரியா வந்தாள். வாழ்க்கை செட்டிலாக கணவர் வரும்போது அவள் நட்பு அவளை விட்டு சென்று விட்டது. இனி எது கிடைத்தால் எது என்னை விட்டு போகுமோ என நினைத்து கலங்கினாள் தேன்மொழி.